நிழல் உருவாகிறது. ஆயிரத்தி இரநூறுகளில் விசாகப்பட்டினத்தில் உள்ள கடற்கரையில் பழமையான கப்பல் ஒன்று கரை ஒதுங்கி இருக்கு. அந்த கப்பல்ல இருந்து நிறைய அமானுஷ்யமான குரல்களும் நிறைய விசித்திரமான சத்தங்களும் கேட்டதா அந்த ஊர் பொதுமக்கள் சொல்லியிருக்காங்க. இதையெல்லாம் நம்பாத அருண் தான் நண்பர்களோட சேர்ந்து உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கறதுக்காக போயிருக்கான். ஊர் பொதுமக்கள் எவ்வளவோ தடுத்தும் அருண் கேட்கவே இல்லை. உள்ள போன உடனே எங்க பார்த்தாலும் ஒரே இருட்டு. அங்கிருந்து ஒரு சின்ன சத்தம் மட்டும் வந்துகிட்டு இருக்குது. நீங்க வந்துட்டீங்களா அப்படிங்கிற சத்தம் மட்டும் அவங்களுக்கு கேட்டுக்கிட்டே இருக்குது. எங்கிருந்து இந்த சத்தம் வருதுன்னு சொல்லி அங்க இங்கேன்னு அவங்க நண்பர்கள் அடிச்சு பார்த்துருக்காங்க. அப்போ கோபமான நிழல்கள் அவங்கள முறைச்சு பார்த்ததுல அந்த இருட்டுல சிவப்பு கண்கள் ஏகப்பட்டது தெரிஞ்சிருக்குது. திடீர்னு ஒரு பெரிய நிழல் ஒன்று உருவாகி அந்த நிழலோட வாயிலிருந்து நிறைய எலும்புக்கூடு கைகள் வெளியே வந்து அருணோட நண்பர்களை கழுத்து பிடிச்சி கொண்டிருக்குது. அதுக்கப்புறம் நைட் நேரத்தில் கடல் காற்றுல இருந்து ஒரு மென்மையான குரல் மட்டும் எல்லாத்துக்கும் கேட்டுக்கிட்டே இருந்திருக்குது. நீங்களும் இங்கே வர்றீங்களா? இந்த மாதிரி ஸ்டோரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி ஸ்டோரி உங்களுக்கு தெரிஞ்சால் நம்ம கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you for all. நிழல் மறைகிறது.